வணக்கம். இன்றைய நமது விரிவான பார்வைக்கு வரவேற்கிறோம். உங்ககிட்ட இருந்து கிடைச்ச சில குறிப்புகள், கட்டுரைகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு நாம அறிவியலோட ரெண்டு முக்கியமான பக்கங்களை பத்தி பேச போறோம்னு தெரியுது. ஒன்னு அதோட பிரமிக்க வைக்கிற ஒரு உள்ளார்ந்த அழகு. இன்னொன்னு அது நம்ம மனுஷங்க மேலையும் நம்ம அன்றாட வாழ்க்கை மேலையும் ஏற்படுத்துற அந்த பெரிய தாக்கம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ரெண்டு விஷயமும், அதாவது அறிவியலோட அழகும் அதோட செயல் விளைவுகளும் எப்படி ஒன்னோட ஒன்னு பிணைஞ்சிருக்கு, அது நம்ம உலகத்தையும் நம்ம புரிதலையும் எப்படி மாத்துதுன்னு ஆழமா புரிஞ்சிக்கிறது தான். சரி, இத கொஞ்சம் விரிவா அலசலாமா?
கண்டிப்பா. இந்த ரெண்டு விஷயத்தையும் சேர்த்து பார்க்கறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அறிவியலுங்கிறது வெறும் லேப்ல நடக்கிற விஷயம் மட்டும் இல்ல, அது ஒரு பார்வை, ஒரு அணுகுமுறை. எதையும் நல்லா கவனிக்கிறது, கேள்வி கேட்கறது, கிடைச்ச ஆதாரத்தை வச்சு ஒரு முடிவுக்கு வர்றது, அது மறுபடியும் சோதிச்சு பார்க்கறது. இந்த முறைக்கே ஒரு ஒழுங்கு இருக்கு, ஒரு நேர்த்தி இருக்கு. இதோட விளைவு நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் தெரியுது. நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து நோயை குணமாக்குற மருத்துவம் வரைக்கும், ஏன் நாம இந்த உலகத்தை பாக்குற விதமே மாறிடுச்சு. அறிவியல் எல்லாத்தையும் மாத்திருக்கு. இது தாக்கம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த புரிதலை அடையிற அந்த பயணத்திலே ஒரு அழகு இருக்கு, ஒரு ஆச்சரியம் இருக்கு. அதத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
அறிவியல்ல அழகுன்றீங்க. இது கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா சுவாரஸ்யமா இருக்குது. நீங்க சொல்ற இந்த அழக நம்ம இந்திய மரபுல சொல்ற ரசம்ங்கிற அந்த கான்செப்டோட, குறிப்பா அற்புத ரசம், அதாவது அந்த வியப்பு, பிரமித்து, அதோட எப்படி தொடர்படுத்தி பார்க்கலாம்? அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாம் எப்படி இந்த பிரமிப்பு உணர்வை தூண்டுது?
இங்க கவனிக்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீங்க சொன்ன அந்த அற்புத ரசம் இல்லனா வியப்புணர்வு, அது கண்டுபிடிப்போட முடிவுல மட்டும் இல்ல, அதை கண்டுபிடிக்கிற வழிமுறையிலேயே இருக்குதுங்கிறது தான். அறிவியல் யோசனையோட ஆணி வேரே விமர்சன பார்வைதான், கிரிட்டிக்கல் திங்கிங். இது சும்மா குருட்டுத்தனமா நம்பாம ஏன், எதுக்கு, எப்படின்னு கேள்வி கேக்குறத அடிப்படையா கொண்டது. உங்க குறிப்புகள்ல சொன்ன மாதிரி அனுபவவாதம், எம்பிரிசிசம், அதாவது கண்ணால பாக்குறத நம்புறது, பகுத்தறிவுவாதம், ரேஷனலிசம், தர்க்க ரீதியா யோசிக்கிறது, ஐயரவவாதம், ஸ்கெப்டிசிசம், எதையும் உடனே ஏத்துக்காம கேள்வி கேக்குறது. இந்த மூணு தான் அறிவியல் அணுகுமுறையோட தூண்கள். இந்த செயல்முறையே ஒரு சிக்கலான புதிருக்கு அழகா விட கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு விதமான அறிவு சார்ந்த அழகு அதுல இருக்கு.
அப்படியா? நான் அறிவியல் முறையை இப்படி ஒரு கலைப்படைப்பு மாதிரி யோசிச்சு பார்த்ததே இல்ல. இதுவே ஒரு புது பார்வைதான். சரி, இந்த முறை மூலமா கண்டுபிடிக்கிற உண்மைகள்ல அந்த வியப்பு எப்படி வெளிப்படுது?
இந்த நேர்த்தியான முறைய வச்சு நாம பிரபஞ்சத்தோட விதிகளை புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்போ அங்கதான் அந்த வியப்பு, அற்புத ரசம் ரொம்ப அதிகமா தெரியுது. உதாரணத்துக்கு அழகுங்கிறது வடிவத்திலையும் ஒத்திசைவுலையும் துல்லியத்திலையும் இருக்குன்னு ஒரு தத்துவ பார்வை இருக்கு. அறிவியல் கண்டுபிடிப்புகள் பலதுல இந்த அம்சங்களை நாம பார்க்கலாம். பிரபஞ்சத்தோட இயக்கமா இருக்கட்டும், ஒரு செல்லோட உள்ளமைப்பா இருக்கட்டும், அங்க ஒரு ஒழுங்கு, ஒரு தாளம், ஒரு கணித நேர்த்தி இருக்குன்னு அறிவியல் சொல்லுது. அதுதான் பிரமிப்ப தருது.
பிரபஞ்ச அளவுல இந்த அழகையும் வியப்பையும் எங்க பார்க்கலாம்? இப்ப பெருவெடிப்பு, அதாவது பிக் பேங் கோட்பாடு எடுத்துக்கிட்டா?
ஆமா, மிகச் சரியான உதாரணம். சுமார் 13.7 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு சின்ன அடர்த்தியான ஒரு புள்ளியிலிருந்து இந்த முழு பிரபஞ்சமும் விரிய ஆரம்பிச்சது. இன்னிக்கும் விரிஞ்சுகிட்டே இருக்குங்கிறத நினைச்சு பாருங்க. இதுவே திகப்பா இருக்குல்ல? இந்த பெரிய இயக்கத்தை, இந்த பிரம்மாண்டத்தை வெறும் 4 அடிப்படை விசைகள் தான், அதாவது மின்காந்த விசை, வலிமையான மற்றும் வலிமை குன்றிய அணுக்கரு விசைகள், ஈர்ப்பு விசை, இதான் கட்டுப்படுத்துதுங்கிறதும் ஆச்சரியம்தான். இந்த நாளையும் ஒரே ஒரு கோட்பாட்டுக்குள்ள அடக்க விஞ்ஞானிகள் முயற்சி பண்றது பிரபஞ்சத்தோட அடிப்படையான ரகசியத்தை, அதோட எளிய அழக தேடுற ஒரு முயற்சி. இது கிட்டத்தட்ட பிரபஞ்சத்தோட மூல விதியை தேடுற ஒரு கலைப்பயணம் மாதிரி.
ஓஹோ, அந்த தேடலோட காட்சி வடிவம் தான் ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி அனுப்புற படங்கள்னு சொல்லலாமா?
நிச்சயமா. அந்த படங்களை பாருங்க. உங்க குறிப்புகள்லயும் அதை சொல்லியிருக்காங்க. சுமார் 1300 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விண்மீன் திரள்கள், அப்புறம் கரீனா நெபுலா மாதிரி நட்சத்திரங்கள் பிறக்கிற இந்த பிரம்மாண்டமான வாயு தூசு மேகங்கள்.
ஆமா, பார்த்தேன்.
ஒன்னோடொன்னு மோதுற இணையிற விண்மீன் கூட்டங்கள், வாஸ்ப் 96bன்னு ஒரு புறக்கோளோட வளிமண்டலத்துல நீராவி இருக்குன்னு கண்டுபிடிச்சது. இதெல்லாம் வெறும் அழகான படங்கள் இல்ல. இது பிரபஞ்சத்தோட வரலாற்ற, அதோட பரிணாமத்தை, அதோட விதிகளை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வருது. அந்த விதிகள்ல இருக்கிற நேர்த்தியும் இந்த பிரபஞ்சத்தோட செயல்பாட்டுல இருக்கிற ஒழுங்கும் பிரமிக்க வைக்குது. இது வெறும் காட்சி அழகு இல்ல, இது அறிவோட அழகு, புரிதலோட அழகு.
பிரபஞ்சத்தோட அந்த பிரம்மாண்ட அழகிலிருந்து சரி, இப்ப நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அந்த சின்ன உலகத்துக்கு வருவோம். உயிரோட அடிப்படை அலகுகள்லயும் இதே மாதிரி ஒழுங்கு, அழகு, வியப்பு எல்லாம் இருக்கா? குறிப்பா உங்க குறிப்புகள் டிஎன்ஏ பத்தி சொல்லுதே.
ஆமா, அதே மாதிரி பிரமிக்க வைக்கிற ஒழுங்கும் அழகும் இங்கேயும் இருக்கு. நாம வெறும் அணுக்களோட தொகுப்பு தான். ஆனா அந்த அணுக்கள் குறிப்பிட்ட வழியில சேர்ந்து மூலக்கூறுகளாகுது, அப்புறம் அது பெருமூலக்கூறுகளா மாறுது. இப்படி படிப்படியா உருவாகுற சிக்கலான அமைப்புகள் தான் உயிரியல் செயல்முறைகளை இயக்குது. உங்க குறிப்புகள்ல உலோக அயனிகளோட பங்கு பத்தியும் சொல்லிருக்காங்க. அது கூட இந்த சிக்கலான அமைப்புகளுக்கு ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தோட மையத்துல இருக்கிறது நீங்க சொன்ன மாதிரி டிஎன்ஏ, அந்த இரட்டை சுருள் வடிவம்.
அந்த இரட்டைச் சுருள் வடிவத்தோட அழகியல் பத்தி கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி?
அது பார்க்க ஒரு முறுக்குன ஏணி மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா.
அதோட ரெண்டு பக்கமும் இருக்கிற அந்த முதுகெலும்பு மாதிரி அமைப்பு சர்க்கரை பாஸ்பேட் குழுக்களால ஆனது. அதோட படிகள் அடெனைன் ஏ, தைமினோடியும் டி.
சைட்டோசின் சி குவானைனோடையும் ஜி ரொம்ப துல்லியமா சேருது. கெமிக்கல் பாண்ட்ஸ், ஏ எப்பவும் டி கூட தான், சி எப்பவும் ஜி கூட தான் சேரும். இந்த எளிமையான ஆனா ரொம்ப நேர்த்தியான அமைப்பு தான் ஒரு முழு உயிருக்கான எல்லா மரபணு தகவலையும் வச்சிருக்கு, அடுத்த தலைமுறைக்கு கடத்துது. இங்க வந்து வடிவத்தோட அழகும் உயிரியல் செயல்பாடும் ரொம்ப அற்புதமா இணைஞ்சிருக்கு. இந்த அமைப்பை புரிஞ்சுக்கிறப்போ உயிரோட அடிப்படை எவ்ளோ சிம்பிளா, அதே சமயம் எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்குன்னு புரியும். இதுவும் ஒரு விதமான அற்புத ரசம்தான். பிரபஞ்சத்தோட தோற்றத்தை புரிஞ்சுக்கிறதும் உயிரோட இந்த அடிப்படை ரகசியத்தை புரிஞ்சுக்கிறதும் நம்ம இருப்பு பத்தின ஆழமான கேள்விகளுக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கு.
இந்த அழகியல், இந்த வியப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்ப அறிவியலோட இன்னொரு பக்கம், அதோட தாக்கம், அதோட விளைவுகள் பத்தி பேசுவோம். வரலாற்று எடுத்துக்கிட்டா மனுஷ சமூகத்துல அறிவியல் என்னென்ன பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு? உங்க குறிப்புகள்ல நெருப்பு, சக்கரம், விவசாயம் பத்தி சொல்லியிருக்க.
அதுதான் அஸ்திவாரமே. நெருப்ப கட்டுப்படுத்த கத்துக்கிட்டது மனுஷனுக்கு சமைக்க, குளிரிலிருந்து பாதுகாக்க, விலங்குகள் கிட்ட இருந்து தற்காத்துக்க உதவுச்சு. சக்கரம் போக்குவரத்துல, பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுல, அப்புறம் மெஷின்ஸ் உருவாகிறதுக்கு அடிப்படையா இருந்துச்சு. விவசாயம் ஒரு மிகப்பெரிய புரட்சி. அது வரைக்கும் சாப்பாட்டுக்கு அலைஞ்ச மனுஷன் ஓரிடத்துல நிலையா தங்கி உணவு உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சான்.
ஆமா, செட்டில்மெண்ட்ஸ்.
இதுதான் கிராமம், நகரம், அரசாங்கம் உருவாக்க காரணம். இதுதான் நாகரிகத்தோட தொடக்கம்னு சொல்லலாம். இந்த அடிப்படை கண்டுபிடிப்புகள் தான் பின்னாடி வந்த முன்னேற்றங்களுக்கு வழி செஞ்சது.
இங்க குறிப்புகள்ல ஒரு அட்டவணை இருக்கு. அது மின்சாரம், இணையம் மாதிரி பின்னாடி வந்த கண்டுபிடிப்புகளோட தாக்கத்தையும் சொல்லுது இல்லையா?
ஆமா, அந்த அட்டவணையில இருக்கிறத பார்த்தா நெருப்பு, சக்கரம், விவசாயம் எப்படி சமூக அமைப்பை மாத்துச்சோ, அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி, டெலிகம்யூனிகேஷன், கம்ப்யூட்டர், இன்டர்நெட் இதெல்லாம் போன நூற்றாண்டுல நம்ம அன்றாட வாழ்க்கைய, வேலை செய்யற முறைய, ஏன் நம்ம யோசிக்கிற விதத்தையே மொத்தமா மாத்திடுச்சுன்னு புரியும். அடிப்படை தேவைகளை தாண்டி மனுஷ வாழ்க்கையோட தரத்தை, சாத்தியங்களை இதெல்லாம் ரொம்ப அதிகமாக்கியிருக்கு.
இந்த பெரிய மாற்றங்களுக்கு பின்னாடி தனிப்பட்ட மனுஷங்களோட பங்களிப்பு ரொம்ப முக்கியம் தானே? கலீலியோ, நம்ம நாட்டு விஞ்ஞானி சர் CV Raman, Einstein மாதிரி மேதைகளை பத்தி உங்க குறிப்புகள் சொல்லுது.
நிச்சயமா. கலீலியோவோட கண்டுபிடிப்புகள், குறிப்பா அவர் செஞ்ச அந்த டெலஸ்கோப், பிரபஞ்சத்தை பத்தி அது வரைக்கும் இருந்த கருத்தையே உடைச்சுது. அவர் பூமியை மையமா கொண்ட சிஸ்டத்தை மாத்தி சூரியனை மையமா கொண்ட சிஸ்டத்தை நிறுவ உதவினாரு. அதே மாதிரி சர் CV Raman ஒளி ஒரு பொருள் வழியா போகும்போது செதற விதத்தை பத்தின ராமன் விளைவு, ராமன் எஃபெக்ட், தன்னோட கண்டுபிடிப்புக்காக 1930ல நோபல் பரிசு வாங்கினாரு. இது ஏன் முக்கியம்னா, முழுசா இந்தியாலே படிச்சு ஆராய்ச்சி செஞ்சு நோபல் பரிசு வாங்கின முதல் இந்தியர் அவர்தான். அவரோட கண்டுபிடிப்பு இன்னைக்கு கெமிஸ்ட்ரி, மெடிசன்னு பல துறைகள்ல பொருளை ஆராய பயன்படுது.
ஐன்ஸ்டீனோட தாக்கம் பத்தி?
ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், அவரை நவீன இயற்பியலோட தந்தைன்னே சொல்லலாம். அவரோட சார்பியல் கோட்பாடுகள், ரிலேட்டிவிட்டி தியரிஸ் வந்து பிரபஞ்சம், காலம், ஈர்ப்பு சக்தி பத்தின நம்ம புரிதலையே மொத்தமா மாத்திருச்சு. அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சது போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் கண்டுபிடிச்சதுக்காக 1921. ஆனா அவரோட E is equal to mc square சமன்பாடு தான் பின்னாடி அணுசக்திக்கும் துரதிருஷ்டவசமா அணுகுண்டு உருவாகிறதுக்கும் காரணமா அமைஞ்சது. இதுல ஒரு முரண்பாடு என்னன்னா, ஐன்ஸ்டைன் வந்து போற ரொம்ப எதிர்த்தாரு, அமைதியை நேசிச்சாரு. இது ஒரு விஷயத்தை காட்டுது, ஒரு தனி மனுஷனோட அறிவியல் சிந்தனைக்கு உலகத்தை மாத்துற சக்தி இருக்கு. ஆனா அந்த சக்தி நல்ல விதமா பயன்படுமா கெட்ட விதமா போகுமாங்கிறது மனுஷங்க கையில தான் இருக்கு.
இதுதான் முக்கியமான கேள்வி. அறிவியல் இவ்வளவு நல்லது செஞ்சிருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி அதோட எதிர்மறை விளைவுகளும் இருக்கு. அணுகுண்டு ஒரு உதாரணம். வேற என்னென்ன சவால்கள் இல்லனா இருண்ட பக்கங்கள் இருக்கு?
உண்மைதான். அறிவியல்ங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான கருவி, அவ்வளவுதான். அது நல்லதும் இல்ல, கெட்டதும் இல்ல. அதை நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறது தான் முக்கியம். நீங்க சொன்ன அணுசக்தி கோட்பாடே கரண்ட் தயாரிக்கவும் பயன்படுது, பெரிய அழிவை உண்டாக்குற அணுகுண்டு தயாரிக்கவும் பயன்படுது. துப்பாக்கி, நவீன போர் விமானம், கெமிக்கல் வெப்பன்ஸ்னு அறிவியலோட நேரடி அழிவு பயன்பாடுகள் நிறைய இருக்கு. மறைமுகமான விளைவுகளும் உண்டு. உதாரணமா உணவு உற்பத்தியை கூட்ட உதவுற செயற்கை உரம், பூச்சிக்கொல்லி, மரபணு மாத்தின விதைகள் இதனால மண்வளம் பாதிக்கப்படுதுன்னும் ரொம்ப நாள் பயன்படுத்தினா மனுஷ உடம்புக்கு கேடுன்னு சில ஆய்வுகள் சொல்லுது. இது உங்க குறிப்புகள்லயும் இருக்கு. இது அறிவியலோட அந்த இரட்டைத்தன்மையையும் அதை பயன்படுத்துற சமூகத்துக்கு இருக்க வேண்டிய அந்த தார்மீக பொறுப்பையும் எத்திக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் தெளிவா காட்டுது.
அப்போ அறிவியல் உருவாக்குன சில பிரச்சனைகளுக்கு அறிவியல்லையே தீர்வு இருக்கா? உதாரணமா இந்த படிம எரிபொருள் ஃபாசில் ஃபியூல்ஸ் பயன்படுத்தி நாம உருவாக்குன கிளைமேட் சேஞ்ச் மாதிரி பிரச்சனைகளை அறிவியல் எப்படி எதிர்கொள்ளுது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒரு விதத்துல அறிவியல் தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற தன்மை கொண்டது. புதைப்படிவ எரிபொருள்னால தான், அதாவது நிலக்கரி, பெட்ரோல், டீசல்னால தான் கிரீன் ஹவுஸ் கேஸ் அதிகமாகி பூமி சூடாகி கிளைமேட் மாறுதுன்னு அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்கிறாங்க. காத்தும் இதனால அதிகமாகுது. இதுக்கு அறிவியல் தர தீர்வு தான் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், ரினியூவபிள் எனர்ஜி. உங்க குறிப்புகள்ல இருக்கிற ரெண்டாவது அட்டவணை, டேபிள் 2, இதோட முக்கியத்துவத்தை சொல்லுது. சூரிய ஒளி, காத்து, நீர் மின்சாரம், புவிவெப்ப ஆற்றல், ஜியோதெர்மல், பயோமாஸ் இதெல்லாம் இயற்கையா கிடைக்கிறவை, தீர்ந்து போகாதவை, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதவை.
இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றலோட நன்மைகள் என்னென்ன?
அந்த அட்டவணைப்படி பார்த்தா நிறைய நன்மைகள் இருக்கு. முக்கியமா இது கார்பன் டை ஆக்சைடு மாதிரி கிரீன் ஹவுஸ் கேஸ வெளியிடாது. அதனால புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்த உதவும். காத்து மாச குறைக்கிறதால பொது சுகாதாரம் நல்லாகும். எனர்ஜி தேவைக்கு வெளிநாடுகளை சார்ந்திருக்கிறது குறையும். இது நாட்டோட எனர்ஜி செக்யூரிட்டியை உறுதி செய்யும்.
அது மட்டும் இல்லாம இந்த துறையில புதுசா வேலை வாய்ப்புகள் உருவாகும். தமிழ்நாடு மாதிரி மாநிலங்கள் இதுல முன்னாடியா இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அத ஒரு பிரச்சனைக்கு காரணமான அதே அறிவியல் அறிவுதான் அதுக்கான தீர்வையும் நமக்கு தருது. இது அறிவியலோட இன்னொரு முகம்.
ஆக இப்போ இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதோட எதிர்காலத்திலையும் அறிவியல் நம்மளை எங்க கூட்டிட்டு போகும்னு எதிர்பார்க்கலாம். விண்வெளி ஆய்வை பத்தி உங்க குறிப்புகள் என்ன இருக்கு?
விண்வெளி ஆய்வுங்கிறது மனுஷனோட அறிவோட எல்லையை விரிவுபடுத்துற ஒரு முயற்சி, மனுஷனோட தீராத தேடலோட அடையாளம். அமெரிக்காவோட நாசா, சீனாவோட CNSA, ரஷ்யாவோட ராஸ்காஸ்மோஸ் மாதிரி அமைப்புகள் பெரிய திட்டங்கள்ல இருக்காங்க. நாசாவோட ஆர்டெமிஸ் திட்டம் மறுபடியும் மனுஷனை சந்திரனுக்கு அனுப்பவும் அங்க ஒரு பேஸ் அமைக்கவும் முயற்சி பண்ணுது. செவ்வாய் கிரகத்திலிருந்து மண், பாகை மாதிரிகளை கொண்டு வந்து ஆராயிற மார்ஸ் சாம்பிள் ரிட்டர்ன் திட்டமும் முக்கியமான ஒண்ணு. நீங்க முன்னாடியே சொன்ன ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் WASP 96b மாதிரி புறக்கோள்கள்ல நீராவிய கண்டுபிடிச்சது வேற கிரகங்கள்ல உயிர் இருக்கான்னு தேடுற ஆராய்ச்சிக்கு ஒரு புது உத்வேகத்தை கொடுத்திருக்கு. இது அறிவியலோட எல்லைகள் தொடர்ச்சியா விரிஞ்சிட்டே இருக்குன்னும் மனுஷனோட அந்த தேடல் மனப்பான்மைக்கு முடிவே இல்லைன்னும் காட்டுது.
விண்வெளியை தாண்டி நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிற மரபணு ஆராய்ச்சி, அதுல என்ன முன்னேற்றங்கள்? அங்க செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ எப்படி ஹெல்ப் பண்ணுது?
உயிரியல் அமைப்புதை ரொம்ப ரொம்ப சிக்கலானது. அதனால மரபணு ஆராய்ச்சியும் சவாலானதுதான். கிறிஸ்பர் மாதிரி டெக்னாலஜிஸ் மரபணுக்கள்ல குறிப்பிட்ட இடங்களை வெட்டி ஒட்ட, அதாவது எடிட் பண்ண உதவுது. இத மரபணுக்களை திருத்துற ஒரு மூலக்கூறு கத்திரிக்கோள்னு சொல்லலாம். ஆனா எந்த மரபணுவ எப்படி திருத்துனா என்ன விளைவு வரும்னு கணிக்கிறது கஷ்டம். இங்கதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ ஒரு பெரிய உதவியா வருது.
ஏஐ எப்படி மரபணு ஆராய்ச்சியில உதவுது? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ஏஐ அல்காரிதம்ஸ் மனுஷங்களால செய்ய முடியாத வேகத்துல கோடிக்கணக்கான மரபணு வரிசை டேட்டாவை அலசி ஆராய முடியும். இதனால குறிப்பிட்ட நோய்களோட சம்பந்தப்பட்ட மரபணு மாற்றங்களை ரொம்ப துல்லியமா கண்டுபிடிக்க முடியும். CRISPR மாதிரி கருவிகளை பயன்படுத்தி ஜீன் எடிட்டிங் செஞ்சா அதனால வரக்கூடிய எதிர்பாராத விளைவுகளை, ஆஃப் டார்கெட் எஃபெக்ட்ஸ முன்கூட்டியே கணிக்க ஏஐ உதவும். இது அந்த ப்ராசஸ ரொம்ப பாதுகாப்பானதா மாத்தும். அது மட்டும் இல்லாம ஒருத்தரோட மெடிக்கல் ஹிஸ்டரி, வாழ்க்கை முறை, அவரோட ஜெனட்டிக் டேட்டா இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அலசி அவருக்கு பின்னாடி வரக்கூடிய கேன்சர், டயபெட்டிஸ் மாதிரி நோய்களோட ரிஸ்க கணிக்கவும், அவருக்கேத்த பிரத்யேக சிகிச்சைகளை பர்சனலைஸ்டு மெடிசன் உருவாக்கவும், பரம்பரையா வர நோய்களை முன்கூட்டியே கண்டுபிடிச்சு தடுக்கவும் ஏஐ வழிவகுக்கும். இது மனுஷனோட ஆரோக்கியம், ஆயுட்காலத்துல ஒரு புது புரட்சியை கொண்டு வர சக்தி கொண்டது.
ஆஹா,
இன்னைக்கு நாம அறிவியலோட ரெண்டு முகங்களையும் நல்லா விரிவாவே பார்த்தோம். ஒரு பக்கம் பிரபஞ்சத்தோட விதிகள்லையும் டிஎன்ஏ மாதிரி உயிரோட அடிப்படை அமைப்புகள்லையும், ஏன் அந்த உண்மைகளை கண்டுபிடிக்கிற அறிவியல் முறையிலையுமே ஒரு விதமான அழகு, பிரமிப்பு, அற்புத ரசம் இருக்குன்னு பார்த்தோம். இன்னொரு பக்கம் நெருப்பு, சக்கரம் தொடங்கி இன்னைக்கு இருக்கிற ஏஐ வரைக்கும் அதை நம்ம வரலாற்றையும் வாழ்க்கையும் எதிர்காலத்தையும் எப்படி ஆழமா பாதிக்குதுன்னும் அதனால வர்ற சவால்களையும் பொறுப்புகளையும் அலசினோம்.
ரொம்ப சரியா தொகுத்தீங்க. இந்த அழகும் தாக்கமும் பிரிக்க முடியாதது. ரெண்டும் ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி. அறிவியலுங்கிறது ஒரு முடிவே இல்லாத தேடல். அதோட அழகை ரசிக்கிறதும் அது மூலமா கிடைக்கிற சக்திய, அதோட தாக்கத்தை உணர்ந்து பொறுப்போட பயன்படுத்துறதும் அவசியம். அப்படி செய்யும்போதுதான் நாம ஒரு நிலையான, ஆரோக்கியமான, அதே சமயம் அறிவுபூர்வமா வளர்ந்த ஒரு உலகத்தை உருவாக்க முடியும். ஒவ்வொரு புது கண்டுபிடிப்பும் ஒவ்வொரு புது புரிதலும் இன்னும் புது கேள்விகளை எழுப்பும், புது தரிசனங்களை தரும், புது அற்புதங்களை நம்ம முன்னாடி வைக்கும். அந்த பயணம் தொடரும்.
இந்த விரிவான அலசலோட முடிவுல உங்களுக்காக ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி. அறிவியலோட இந்த அழகியல் பக்கத்தையும் அதோட சக்தி வாய்ந்த தாக்கத்தையும் நாம தனித்தனியா பார்க்கறோம். ஆனா இது எப்படி இணைக்கிறது? நம்மளோட அன்றாட முடிவுகள்ல, நாம பயன்படுத்துற டெக்னாலஜியில, நம்ம சமூக உறவுகள்ல, ஏன் நம்மளோட மதிப்பீடுகள்ல கூட இந்த ரெண்டையும், அழகையும் தாக்கத்தையும் இணைச்சு எப்படி யோசிக்கலாம்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த அலசல்ல சந்திப்போம்.